பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின்களே, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் பொழியட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்கின்றேன். ஹதீஸ் நிலா பகுதியினூடாக இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் நிச்சயமாக எமது உருவங்களையோ செல்வங்களையோ பார்க்க மாட்டான், மாறாக எமது உள்ளங்களையும் எமது செயல்களையுமே பார்க்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நூல் முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. இதுல இருந்து என்ன நம்ம வழங்க வேணும்னு சொன்னால், நிச்சயமாக இறைவன் எமது உருவத்தில் நம்ம அழகாக இருக்கின்றோமா, எமது கண்கள் அழகாக இருக்கின்றதா, எமது உதடுகள் அழகாக இருக்கின்றதா, அதே போன்று எமது முடி அழகாக இருக்கின்றதா என்று பார்க்க மாட்டான். அதே போன்று எமது செல்வத்தில் இவர் உயர்ந்திருக்கின்றாரா, இவர் செல்வத்தோடு செல்வத்தை சேர்த்து கூட்டியிருக்கின்றாரா, செல்வத்தை பெருக்கியிருக்கிறாரா, இவர் பிள்ளைகள் நிறைய செல்வங்கள் பிள்ளைகளை பெற்றிருக்கின்றாரா, பிள்ளைகளை நல்ல முறையை திருமணம் செய்து கொடுத்திருக்கின்றாரா, பிள்ளைகள் நல்ல முறையை படிக்க வச்சிருக்கின்றாரா, டாக்டர் ஆக்கியிருக்கிறாரா, இன்ஜினியர் ஆக்கியிருக்கிறாரா, அல்லது டீச்சர் ஆக்கியிருக்கிறாரா என்று இறைவன் பார்க்க மாட்டான். இறைவனுக்கு அவ்வாறுபட்ட தேவையும் இல்லை. இறைவன் பார்க்க இருக்கிறது என்னவென்று சொன்னால், எமது உள்ளம் தூய்மையாக இருக்கின்றதா, இவர் உள்ளம் தூய்மையாக இருக்கின்றதா, இவருக்கு செயல்கள் செய்யக்கூடிய உள்ளம் தூய்மையாக இருந்தால் தான் செயல்கள் கூட நம்ம வந்து சேரும். நம்ம செயலில் இவர் சுத்தமாக இருக்கின்றதா, இவர் உள்ளத்தில் நம்ம அழகாக சொல்லில் சுல்தான செயலில் சைத்தானமாக இருப்போம். எமது உள்ளத்துக்கு நம்ம சொல்லுவோம், முக பார்வைக்கு நம்ம அழகாக வெளி தோற்றத்துக்கு நம்ம அழகாக செட்டி அடிப்போம், இவர் நல்லவர் என்று சொல்லு. ஆனால் உள்ளம் தூய்மை இல்லாமல் இருக்கும். நம்ம செய்யக்கூடிய செயல் கெட்டதாக இருக்கும். நமது நல்ல முறையில் மற்றவரோட மற்றவரை கசடை வச்சு கிரிப்போம், மற்றவரோட ஈகோ வச்சு கிரிப்போம். அவ்வாறு இவற்றெல்லாம் கசடையெல்லாம் களைய வேணும் தோழர்களே. நம்ம இருக்கிறது அற்ப உலகம். இந்த அற்ப உலகத்துக்கு ஒரு நடிகர்களாக ஒரு நடிச்சு கொண்டுதான் இருக்கின்றோம். மாறாக எமது உள்ளத்தில் இருந்து உள்ளம் தூய்மையாக இருந்தால் தான் எமது மறுமையுடைய வழி எமக்கு இலகுவாக இருக்கும் தோழர்கள். எமது உள்ளமும் எமது செயல்களும் சிறந்ததாக என்னையும் உங்களையும் இறைவன் ஆக்கியர் புரிவான் என்று கூறிக்கொண்டு எனது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தௌலான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.